இது ஒரு நாய்க்கு ஷேப் பண்ற அற்புதமான காட்சி. ரொம்ப சொகுசுக்கார நாய். இந்த நாயை படுக்க போட்டு இதுக்கு பலவிதமான மருந்து பொருட்கள் எல்லாம் போட்டு வித்தியாசமாக ஷேவிங் பண்ணுறாரு. அது சொகுசாக காமிச்சிக்கிட்டே இருக்கு. அதுக்கு உரம் போட்டு மருந்து போட்டு அதை படுக்க போட்டு அதுக்கு ப்ரஷ் போட்டு எத்தனையோ போட்டு போட்டு பண்ணுறாரு. சுகமாக கேட்டு இருக்கு. இனிமேல் நாய் படுறப்பான்னு சொல்லாதீங்க. இப்போ நாயுடைய பாடு நம்மளக்கால் நல்லா இருக்கு. நாய் சொகுசாக இருக்குது. நாயில் உள்ள முகத்தில் உள்ள முடி, காலில் உள்ள முடி, உடம்புல உள்ள முடி எல்லாத்தையும் சூப்பராக எடுக்கிறாரு. செய்யும் பொழுது சுகாதார முறையில செய்கிறாங்க. அதுக்கு ஒரு முகமுடி போட்டு பண்ணுறாங்க. ஆக நாய் வாழ்க்கைங்கிறது சாதாரண வாழ்க்கை இல்லை, அற்புதமான வாழ்க்கை. ஆனால் இந்த நாய் இந்த நாட்டில் இல்லை, வெளிநாட்டில் உள்ள நாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.